யாருக்கு மாமியார் சம்பந்தப்பட்ட தலாக்கா இல்ல மகன் சம்பந்தப்பட்ட தலாக்கா எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த மாதிரி ஒரு லெட்டர் அமையலாமா? தெளிவா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க அந்த லெட்டர் கொடுக்கணும் இல்லைங்களா? உரை நிகழ்த்த சொல்லி வேண்டாம்னு சொல்லி எனக்கு உரை நிகழ்த்த வச்சுட்டாங்க. நடக்கிறதுக்கு மன்னிப்பு கேட்கணும். ஆமா, ஒரு சில கடிதங்கள் வந்து ஒட்டை கந்தாசி சொல்லுவாங்க இல்லையா, அது என்னது அட்ரஸ் இருக்காது, கையெழுத்து இருக்காது, இப்படிக்கு கையெழுத்து போடுமா இல்லையா, ஒண்ணுமே கிடையாது. யார் எழுதுனது ஒண்ணுமே தெரியல வந்து. அப்போ இதெல்லாம் ஒழுங்கா இருந்தா இன்ஷால்லா இதெல்லாம் கிளையிலேயே ஃபில்டர் பண்ணி நீங்க அனுப்பிட்டீங்கன்னாக்கா விசாரணை செய்வதற்கு தோதுவாக இருக்கும். வாக்கை பார்க்கிறேன்.
அறிவிப்புன்னு சொல்லிட்டு உரையை கேட்டுட்டாரு. சரி, ஒரு 10 நிமிஷம் பத்திரிகையாளர் நண்பர்கள் வந்திருக்காங்க, பத்திரிகை சந்திப்பு இருக்கு. இதை முடிச்சோம்னா அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகிய வரலாறை தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற 10 மாத செயல் திட்டத்தை எடுத்திருக்கிறது. அந்த செயல் திட்டம் இன்றைக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மிக வீரியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மது போதைக்கு எதிரான பிரச்சாரத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற மார்க்கம் சார்ந்த இந்த சமுதாய பேரியக்கம் கையில் எடுத்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் எங்களுடைய கிளைகள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் போதை மதுவுக்கு எதிரான வீரியமிக்க பேரணிகள் நடைபெறும், தெருமுனை கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. இளைஞர்களை அழைத்து அவர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற இருக்கிறது. இது 10 மாத திட்டங்களாக எடுக்கப்பட்டு பல்வேறு செயல் திட்டங்கள் எடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய மது போதைக்கு எதிராக எங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு பட்டி தொட்டி எங்கும், குறிப்பாக ECR என்று சொல்லக்கூடிய கடற்கரை சார்ந்த பகுதிகளில் சர்வசாதாரணமாக பல்வேறு வகையான மது போதை பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி இந்த மது போதைக்கு எதிரான நடவடிக்கையை தீவிரப்படுத்த வேண்டும். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விநியோகத்தை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும், தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் மெல்ல மெல்ல நாங்கள் மது குறைப்பை செய்வோம், பூரண மதுவிலக்கு திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என தேர்தல் அறிக்கையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆட்சிக்கு வந்து 4 வருடங்கள் ஆகப் போகிறது. இதுவரை அதற்கான எந்த முயற்சியும் எடுக்காதது வருத்தமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. உடனடியாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்குக்கான செயல்பாடுகளை தமிழக முதல்வர் எடுக்க வேண்டும் என இதன் மூலம் கோரிக்கை வைத்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்வேறு சமூக அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த ஜாதி ரீதியாக கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது அந்த விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை தமிழக அரசு உடனடியாக எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய அந்த விகிதாசாரத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய 3.5% இடஒதுக்கீடை 7% உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இன்றைக்கு இடஒதுக்கீடு மூலம் சிறுபான்மையான இஸ்லாமியர்கள் என்ன பயனை அடைந்திருக்கிறார்கள் என்பதை தமிழக முதல்வர் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். 3.5% இடஒதுக்கீடு தமிழகத்தில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதனால் அவர்கள் கிடைத்த பயன் என்ன என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினுடைய வாக்கு அவருக்கு கிடைக்கும். சிறுபான்மையினருக்கு அவர் என்ன செய்திருக்கிறார் என்கின்ற தகவல் முழுமையாக கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக இடஒதுக்கீடு தொடர்பான வெள்ளை அறிக்கையை அவர் வெளியிட வேண்டும் என்பதையும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர், எதிர்க்கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஜாதி ரீதியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என பேசிய பொழுது அங்கு இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர் அவர்கள் ஜாதி என்னவென தெரியாதவர் ஜாதி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறாரே என அவமானப்படுத்தக்கூடிய விதத்தில் பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நடுநிலையான மக்களும் அரசியல் பிரமுகர்களும் மிக கடுமையாக பிஜேபியை கண்டித்து வரக்கூடிய சூழலில் அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் இதை மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தலத்தில் அனுராக் தாக்கூர் பேசியது வரவேற்கத்தக்கது என கூறியிருப்பது மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. உடனடியாக இதற்கு மோடி அவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இன்றைக்கு இஸ்ரேல் ராணுவம் அடக்குமுறையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. ஈரான் அதிபர் பதவியேற்பின் போது ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சென்ற பொழுது இஸ்ரேலிய ராணுவம் குண்டு மழை பொழிந்து அவரை கொலை செய்திருக்கிறது. ஒரு புறம் சமாதானத்திற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அந்த சமாதானம் ஏற்பட்டுவிடக்கூடாது, முழுமையான பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இஸ்ரேலிய ராணுவம் படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதற்கு முயற்சி எடுக்கக்கூடியவர்களை கொலை செய்து வருகிறது. நடுநிலையாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் கொலை செய்யக்கூடிய பாதகமான செயலை இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. இந்த இஸ்ரேலிய ராணுவத்தை, இஸ்ரேலிய அதிபரை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர்களில் முக்கிய பலர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். சகோதரி பிரியங்கா அவர்களும் மிக கடுமையாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். இது போன்ற நிலையில் பிரதமர் மோடிக்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக அப்பாவி மக்களை கொலை செய்து சமாதானத்திற்கு வழி ஏற்படாமல் முக்கிய தலைவர்களை கொலை செய்யும் இஸ்ரேலிய இராணுவத்தை கண்டிக்க வேண்டும், இஸ்ரேலுடன் இருக்கக்கூடிய ராஜாங்க உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்பதையும் இந்த செயற்குழுவின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முஜிபுர் ரஹ்மான், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தவ்ஹீத்.